Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, துதியின் ஆடை உடுத்தியவனுக்கு வறுமையின் வாடை கூட வீசாது. ஆதார வசனம் 1 கொரிந்தியர் 13:10. நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போகும். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, இந்த நிறைவு எது, குறைவு எது, அதைத்தான் பார்க்க போகிறோம். அநேகந்தரம் நாம் உலக பார்வை கொண்டுதான் நம் வாழ்வை பார்க்கிறோம். இதை கர்த்தர் விரும்புவதில்லை. நிறைவு என்பது உலகத்தாரின் பார்வை நல்ல குடும்பம், ஒற்றுமை, செல்வம், ஆரோக்கியம், குழப்பமில்லாத திருமண வாழ்வு, பிள்ளைகள், பெற்றோருக்கு அடங்கின பிள்ளைகள், சொந்தமான வீடு, வாகனங்கள், அசையும் சொத்து, அசையாத சொத்து, பேர், புகழ், நல்ல கல்வி, சபர்திசை. இதில் குறைவுபட்டாலோ இல்லாமற் போனாலோ குழப்பத்திற்குள்ளாக இருந்தாலோ உலகம் குறைவான வாழ்வு, சிறுமையான வாழ்வு என்று வரையறுக்கிறார். இந்த குடும்பத்தின் முன்னோர்களிலிருந்து இழுத்து ஏதாவது சாபம் இருக்கு, இல்லை என்றால் ஏன் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்பார்கள். யோபுவின் 3 நண்பர்கள் இதைத்தானே யோபுவுக்கு செய்தார்கள். யோபு 42ஆம் அதிகாரத்தில் கர்த்தர் இவர்களை பார்த்து, நண்பர்களை பார்த்து, நீங்கள் நிதானமாய் பேசவில்லை யோபுவை போல என்றார்கள். நிறைவு என்பது ஜீவன் உள்ளது, குறைவு என்பது ஜீவன் அற்றது, அவ்வளவுதான். கிறிஸ்துவ வாழ்வின் பார்வையே வேறு, வாழ்வின் வரமுறையே வேறு. Very simple. நிறைவு என்பது கர்த்தர் நம்மோடு இருப்பது, ஜீவன் உள்ளது, ஆவியானவருடைய நிறைவு. இவர் நிறைவான முழுமையான இயேசுவை போல நம்மை மாற்றவே உருவாக்கவே நம்மில் வந்து தங்கியிருக்கிறார். அவர் சும்மா இருப்பதில்லை. வெறும் கையை வீசிக்கொண்டு அவர் வரவில்லை. சகல வரங்களோடு வல்லமையோடு ஞானத்தோடு நமக்குள் இருக்கிறார். எது தேவை, எப்ப தேவை, அந்த கிருபையை கொடுப்பார். உலக பிரகாரமான பொருள் சம்பத்திற்கு இங்கு இடமே இல்லை. அதாவது இவைகள் வேண்டாம் என்ற லிஸ்டில் வருவதல்ல, அவசியம், தேவை. இவைகளுக்காக நாம் வாழ்வதல்ல. நாம் பிழைத்தாலும் மரித்தாலும் தேவனுக்காக. இவைகள் நமக்கு கூட கொடுக்கப்படும் காரியங்கள். நம்முடைய பிரயாசம் இவைகளை சேர்ப்பதற்காக அல்ல. அப்படி என்றால் நாம் வேலை பார்ப்பது, பிசினஸ் பண்ணுவது எல்லாம் என்ன? இவைகளை செய்ய சொல்லி நம் கையில் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் விரும்புகிறபடி கர்த்தருக்காக செய்கிறோம். கொலோசெயர் 3:24 வாசியுங்கள். இதனால் இந்த வருமானத்தினால் நாம் பிழைப்பதல்ல, நாம் இதை சார்ந்து வாழ்வோர்கள் அல்ல. இதை செய்ய சொல்லியிருக்கிறார், செய்கிறோம். நம்முடைய பிழைப்பு அந்த நிறைவானவருக்குள் இருக்கிறது, அவருக்குள் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவுக்குள் எல்லா ஆசீர்வாதங்களும் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. நாம் பிசினஸ் செய்வதாலோ வேலை பார்ப்பதாலோ இதனாலே நாம் பிழைப்பது கிடையாது. ஆனால் நாம் இதை செய்கிறோம். அதை அவர் ஆசீர்வதித்தால் தான் அதில் நாம் வாழ முடியும். எத்தனை வருமான லட்சக்கணக்கால் வந்தாலும் வரும் மீதமே இல்லாமல் கடன் வாங்கி கொண்டிருப்பவர்களும் உண்டு.
அதில் அவர்கிட்ட நிறைவு இல்லை, இயேசு இல்லை. வித்தியாசத்தை புரிந்து கொண்டால் நமது பெர்செப்ஷன் மாறும், வாழ்வு அற்புதமாக மாறும். கொஞ்சத்தை கொண்டு கர்த்தர் அற்புதமாய் வாழ வைத்து மீதம் எடுக்க வைப்பார். அவர் ஆசீர்வதித்ததனால், நிறைவானவர் அவர் நம்மோடு இருந்ததால் எப்போது நமக்கு எல்லாவற்றும் நிறைவே, குறைவு என்பது கிடையாது. வேதம் அப்படித்தான் சொல்கிறது. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடுவதில்லை. கேட்டீர்களா? அவரை தேடுபவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடுவதில்லை. அவரை நம்பி இருக்கிறவர்கள் செழிப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. அவரை நம்பி இருக்கிற வெட்கப்பட்டு போவதில்லை. அவரை நம்பி இருக்கிறவர்கள் கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று சொல்கிறது. இந்த கிருபை சூழ்ந்து கொண்டால் எல்லாம் வளமும் வாழ்வு வந்து சேரும். 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்தில் எலியா ஒரு விதவையின் வீட்டை ஆசீர்வதிக்கிறான். பானையில் கொஞ்சம் மாவு, கலசத்தில் கொஞ்சம் எண்ணெய். கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழித்து போவதுமில்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போவதுமில்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். எலியா இப்படி சொன்னான். அப்படியே எடுக்க எடுக்க குறையாமல் இருந்தது. நிறைவு, நிறைவானவருடைய வாக்கு அங்கு வந்துவிட்டது. 1 ராஜாக்கள் 17:16. இது எப்படி லாஜிக் தேடாதீர்கள். கர்த்தரின் வார்த்தை, வார்த்தை தான் கர்த்தர், கர்த்தர் தான் வார்த்தை. அந்த நிறைவு அதுக்குள் வந்துவிட்டது. அங்கு குறைவுக்கு இடமே இல்லை. கர்த்தரை தேடுறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடுவதில்லை. என் மறுபடியும் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த ஜீவனுள்ள வாக்கு குறைவில்லாமல் செய்தது. மத்தேயு 14, 15 2 அதிகாரங்கள் இயேசு 5 அப்பம் 2 மீன்கள் 7 அப்பம் சில சிறுமீன்கள் கொண்டு 5000 4000 புருஷர்கள் மட்டும் இவ்வளவு. அந்த காலத்தில் பெண்களை குழந்தைகளை கணக்கில் சேர்ப்பதில் பெண்களும் சாப்பிட்டார்கள், குழந்தைகளும் சாப்பிட்டார்கள். மீதம் 12 7 கூடைகளை எடுக்க வைத்தார். எவ்வளவு கையிலிருந்து யோசித்து பாருங்கள். ஆம், அங்கே இயேசு அதை பிட்டு ஸ்தோத்திரம் பண்ணி கொடுத்தார். நிறைவு, நிறைவானவர் இருந்தார். அங்கே ஸ்தோத்திரம் பண்ணி கொடுத்தார். அங்கே நிறைவு உண்டாயிற்று. எந்த வீட்டில் தனிப்பட்ட நபரை ஸ்தோத்திரம், துதி, விசுவாசம் ஆவியானவருக்கு கீழ்ப்படுத்தல் இருக்கிறதோ அங்கே குறைவுகள் இருக்க வாய்ப்பே இல்லை. நானும் பல வருடங்களாக மாதங்களாக ஜெபித்து வருகிறேன். ஜெபிப்பதற்கு, மீதம் எடுப்பதற்கு, செழிப்பான வாழ்க்கைக்கு, வளமான வாழ்க்கைக்கு, ஒரு விடுதலைக்கு, நோயிலிருந்து விடுதலையாக வேணா ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டேங்கிறது புரியவில்லை. எங்கே தவறு என்று தெரியவில்லை என்று குழம்பி போயிருப்போருக்கு ஆவியானவர் கொடுக்கும் ஆலோசனை. நிறைவான இயேசு இருக்கும்போது அங்கே குறைவுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி இருந்தும் எல்லா நிலையிலும் குறைவு, நெகட்டிவில் போய் கொண்டிருக்கிறது என்றால் லைனை செக் பண்ணி பாருங்கள். ஒரு மிஷின் வாங்கி கொண்டு வருகிறோம், ஏதோ ஒன்று வாங்கி கொண்டு வருகிறோம். அவர் கூடவே ஒரு கைட் புக்கு கொடுக்கிறார்கள். அதை பிரித்து இதை இந்த புக்கில் எப்படி சொல்லப்பட்டுள்ளதோ அப்படி இணையுங்கள், ஜாயின் பண்ணுங்கள், கனெக்ஷன் கொடுங்கள், ஓடும் என்று சொல்கிறார்கள். அதை போலதான் நாம் செய்ய வேண்டும். அதை விரித்து வைத்து கொண்டு அதில் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் கனெக்ஷன் கொடுக்கிறோம், அது வேலை செய்கிறது. அதுபோல முதலில் இந்த நிறைவான கர்த்தரை போற்றி துதிக்க வேண்டும். வேதத்தில் எப்படி நம்ம இருக்க வேண்டும், ஒரு கிறிஸ்தவன் எப்படி இருக்க வேண்டும், எதை கிறிஸ்து எதிர்பார்க்கிறார்.
அவர் எப்படிப்பட்டவர் என்பது வேதத்தில் எடுத்து துதிக்க வேண்டும். தாவீது இதைத்தானே சொல்கிறார், எக்காலத்திலும் அவரை ஸ்தோத்திரிப்பேன், எப்போதும் துதி வாயில் இருக்கும் என்றார். எக்காலத்திலும், அது என்ன காலமாக இருந்தாலும் சரி, நல்ல காலத்தில் தான் துதிப்பேன் என்றில்லை, எந்த காலத்திலும் துதிப்பேன் என்றான். இதுவரை உங்களுக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். துதி இருக்க வேண்டும், ஸ்தோத்திரம் இருக்க வேண்டும். இதை முழு மனதில் அனுபவித்து செய்ய வேண்டும். நேரமில்லை என்று சாக்கு போக்கு சொல்ல வேண்டாம். வேதம் வாசிப்பதற்கு கூட நேரம் இல்லாமல் இருக்கலாம், அது நேரம் எடுத்து வாசியுங்கள். ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல நடந்து போகும்போது துதிக்கலாமே, படிக்கட்டில் ஏறும்போது இறங்கும்போது துதிக்கலாமே, வாகனத்தை எடுக்க போகும்போது துதிக்கலாமே. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அந்த நிறைவை காட்டுங்கள். நிறைவானவர் என்னோடு இருக்கிறார், நான் அவரோடு இருக்கிறேன் என்பதை காட்டுங்கள். உங்கள் வாழ்க்கையில் குறைவு வராது. எப்படி காட்டுவது என்பதை தான் சொன்னேன். துதிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும். அந்த பரிபூரண உங்களில் மகிமைப்படும் போது அவர் எப்படிப்பட்டவர் என்று துதித்தீர்களோ அப்படியே இறங்குவார். நல்லவர் கர்த்தர் வல்லவர் என நல்லவராகவே வல்லவராகவே உங்களை காட்டுவார். அவர் மகிமையானவர் என்று உங்கள் வாழ்க்கையை மகிமைப்படுத்துவார். இதற்கு நீங்கள் தலைகளாக நின்று தவம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து அவரை நாம் உயிருக்குயிராக நேசிக்க வேண்டும். இந்த நேசம் நம்மை அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய வைக்கும். ஒருவர் மேல் நமக்கு பாசம், அன்பு, நேசம் இருந்தால் எதை வேண்டுமானாலும் செய்வோம், எவ்வளவு காலம் வேண்டுமானாலும் நம்ம காத்திருப்போம். யாக்கோபு செய்தானே, ராகேலுக்காக 7 வருஷம் பாடுபட்டான், லேயாளை திருமணம் முடித்து கொடுத்தார்கள். மறுபடியும் ராகேலுக்காக 7 வருஷம் பாடுபட்டான். அவன் சொல்கிறான், இந்த காலமெல்லாம் அற்ப காலமாக எனக்கு இருந்தது, போனதே தெரியவில்லை என்கிறான். அப்படி நாம் ஆண்டவரை நேசிக்கும் பொழுது அவருடைய கட்டளைகள் பிரமாணம் நம்மளுக்கு பாரமானவைகளே அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. கீழ்ப்படிதல் எளிதாக இருக்கும். ஆவியானவர் உதவி செய்வார். சின்ன சின்ன கட்டளையெல்லாம் எடுத்து பாருங்கள், பிரமாணங்களை எடுத்து பாருங்கள். சபைக்கு தவறாமல் செல்லுங்கள், சபை கூடுதலை விட்டு விடாது இருங்கள் என்பது கட்டளை. காணிக்கை தசமமாக செலுத்துங்கள். மல்கியா 3:10 படியுங்கள். நான் உங்களுக்கு வருஷிக்காமல் இருப்பேனா ஆசீர்வாதத்தை என்று கேட்கிறார். அதையெல்லாம் செய்யுங்கள். பிரமாணங்களை உற்று பார்த்து பார்த்து உங்களது பங்கை சரியாக செய்யுங்கள். உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள். ஒரு ஏழை விதவை 2 காசு தான் வைத்திருந்தாள், 2 துட்டு, அதை போட்டு விட்டாள். அவளை வேதத்தில் எழுதி வைக்கப்பட்டுள்ளதே. ஆவியானவர் செய்ய சொல்வதை செய்ய கீழ்ப்படிய ஆவியானவர் கிருபை தருவார். நாம் தனியாக எதுவும் செய்வதில்லை, முடியாது. மன்னிப்பதில் வல்லவர்களாக இருக்க வேண்டும். துதிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும், சபைக்கு செல்ல வேண்டும். அடுத்து மன்னிப்பதில் தீவிரம் காட்ட வேண்டும். உடனே உடனே மன்னித்து விட வேண்டும். இதற்கு நாள் கிழமையெல்லாம் பார்த்து கொண்டிருக்க கூடாது.
இன்னது இன்னது வேண்டும், தேவை, விருப்பம், அவசியம் என்பது கேட்பது தவறில்லை. இப்படியே தான் கேட்பது தான் ஜெபம் என்று தவறான நிலையில் உணர்ந்துவிடக்கூடாது. 2-3 சாட்சிகள் பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். யோசுவா 6ஆம் அதிகாரம் 10-20 வசனங்களை நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். நான் சுருக்கத்தை மட்டும் நான் சொல்லுகிறேன். யோர்தானை கடந்து வந்து விட்டார்கள் இஸ்ரவேல் மக்கள். இனி கானானுக்குள் நுழைய வேண்டும். எரிகோ பட்டணம் அடைத்து கொண்டது, கோட்டையை அடைத்து கொண்டது, வருகிறார்கள் என்று சொல்லி எல்லா கதவையும் அடைத்து கொண்டார்கள். உள்ளே போக முடியாது, வெளியே வர முடியாது. ஒரு வழிதான் கேட்டார்கள், கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். ஆண்டவர் ஒரு ஸ்ட்ராட்டஜியை கற்றுக் கொடுத்தார். அது உங்களுக்கு தெரியும். 6 நாட்கள் ஒரு ஒரு நாள் சுற்றி வாருங்கள், 7வது நாள் 7 முறை சுற்றுங்கள், 7வது முறை எக்காலம் ஊதி 6 அதுவரை ஒன்றும் பேசக்கூடாது என்றார். இஸ்ரவேல் மக்களுக்கு இப்படி ஒரு கோட்டை சுற்றிட்டு வந்தால் கீழே விழுமா நினைத்திருப்பார்கள் சிலர். ஆனாலும் கீழ்ப்படிந்தார்கள். இதுவரை கீழ்ப்படிந்ததுக்கு அவர்கள் கற்றுக்கொண்டதை பார்த்தார்கள், கீழ்ப்படிந்தார்கள், விசுவாசம் கொண்டார்கள். 6 நாள் கோட்டையில் ஒரு கீறல் கூட விழுகவில்லை. 7வது நாள் ஆர்ப்பரிக்கும் போது அப்படியே உள்ளே விழுந்தது. வெளியே விழுந்திருந்தால் இவர்கள் போயிருப்பார்கள். பிடித்து கொண்டார்கள். அவர்கள் ஜெபித்தார்களா? இயேசுவே நாமத்தில், இயேசுவே நாமத்தில் இந்த கோட்டை விழுவதாக என்று சொன்னார்களா? ஏதும் இல்லை. துதித்தார்கள். நன்றாக கேளுங்கள். துதித்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள். ஆண்டவரை போற்றி அதை படித்து பாருங்கள். கோட்டை விழுந்தது. உங்களுக்கு தடைகள், எவன் தடைகள் வைக்கிறார்களோ, எது உங்களை முன்னேற விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறதோ, நீங்கள் என்ன விடிய விடிய ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவரை துதியுங்கள். இதுவரை செய்ததையெல்லாம் சொல்லி நன்றி செலுத்துங்கள். இந்த இரண்டு இருக்கும் பொழுது அவன் துண்டக்கானா துணியக்கானா என்று ஓடி போய் விடுவான். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 23 20 39 வரை வாசித்து பாருங்கள். பவுலும் சீலாவும் சுவிசேஷம் சொன்னார்கள். மக்களை எல்லாம் ஆண்டவரிடம் வந்தார்கள். இதை பார்த்த நிறைய பேர் தொழில் செய்து பண்ணி கொண்டிருந்த யூதர்கள் இவர்களை பொறாமை கொண்டு ஜெயிலில் போட்டு விட்டார்கள். அடித்து உதைச்சு காயப்படுத்தி போட்டு கையும் காலையும் தொழுவத்தில் மாட்டி வைத்து விட்டார். நகர்த்த முடியாது. அந்த ஊர் டிச்சு தண்ணி ஊர் அந்த செல் வழியாகத்தான் போகிறதாம். எவ்வளோ வேதனை இருந்திருக்கும். ஆனால் நடு இரவில் பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி துதித்து பாடினார்கள். ஆண்டவரே, இந்த கட்டுகள் அகன்று போகட்டும், எங்களை வெளியே கொண்டு வாருங்கள் என்றா கேட்டார்கள். துதித்து பாடினார்கள். எப்படி பாட்டு வரும்? எப்படி துதிக்க முடியும்? அவர் மேல் அன்பு இருந்தால். நாங்கள் சுவிசேஷம் தானே சொன்னோம், எங்களை இப்படி போட்டு அடித்து விட்டார்கள் என்று புலம்பவில்லை. மாறாக இது ஒரு காரியத்திற்காக, அவர் எதை செய்தாலும் நன்மைக்காகத்தான் செய்வார். இதில் நன்மை உண்டு, நமக்கு நன்மை உண்டு, ராஜ்யத்திற்கு நன்மை உண்டு. பாடினார்கள். எதை தொட வேண்டுமோ அதை மட்டும் ஆண்டவர் குலுக்கினார். கதவுகளெல்லாம் கலன்றது உங்களுக்கு தெரியும். அந்த இரவு வேளையிலே ஜெயிலர் ரட்சிக்கப்பட்டார், குடும்பம் ரட்சிக்கப்பட்டது, கேன்சல் நடத்தப்பட்டது. எவ்வளவு பெரிய எதிர்பாராத நன்மைகள். துதித்துத்தான் பாடினார். வெற்றியோ வெற்றி.
இன்னும் நிறைய சொல்லலாம். ஆதியாகமம் 26:12 ஈசாக்கு விதை விதைத்தான். அவனுக்கு ஆடு மேய்க்கிற தொழில் தான் தெரியும். ஆனால் ஆண்டவர் எகிப்துக்கு போகாதே என்று சொன்னார். போகாதே என்று சொன்னவுடன் நின்று கொண்டான். அந்த கீழ்ப்படிதலுக்குத்தான் அத்தனை மரியாதை உண்டு. உங்களுக்கு நான் சேலஞ்சாக சொல்கிறேன், விசுவாசத்தோடு கீழ்ப்படியுங்கள். தினமும் அதிகாலை எழும்பி, அப்படித்தான் சொல்லுகிறது நீதிமொழி 8:17 வாசிங்கள். அதிகாலை எழும்ப வேண்டுமே, எழுப்பணும். துதியுங்கள், நன்றி செலுத்துங்கள். ஆவியானவர் உதவி செய்வார். உதவியை கேளுங்கள், கிருபையை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களை கவனித்துக் கொண்டே இருக்கிறார் என்ற நினைவு உங்கள் உள்ளத்தில் பதியட்டும். இதை செய்யமா செய்யப்பா மகனே மகளே என்று சொன்னால் எப்படி செய்வோவோ கர்த்தருக்காக, இயேசுவுக்காக. அப்படி எந்த வேலையாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலையோ பியூன் வேலையோ வக்கீல் வேலையோ டீச்சர் எதுவோ அதை அவர் செல்கிறார், அவர் பார்க்கிறார், அவருக்காக செய்யுங்கள். மன்னிப்பதில் வேகம் தீவிரம் காட்டுங்கள். உங்களது எல்லையில் குறைவு என்பது இருக்காது. ஏனென்றால் நீங்கள் நிறைவை காட்டிக்கொண்டே வருகிறீர்கள். நிறைவு பணம் காசு இல்லாமல் இருக்கலாம், பேர் புகழ் இல்லாமல் இருக்கலாம். அந்த நிறைவு உலகத்தான் நிறைவு இருக்கட்டும். ஆண்டவராகிய கர்த்தரின் இயேசுவின் நிறைவை காட்டுங்கள். எல்லா நிறைவுகளும் உங்களை தேடி வரும், வந்து நிறைத்து கொள்ளும். ஜெபிக்கலாம். தகப்பனே, கண்டுகொண்டேன் ஒரு புதையலை, உங்களை தேடும் விதத்தில் தேடுவேன். நிறைவான உம்மில் பெலன் கொள்ளுவேன். ஒளியான உம்மை இருக பிடித்துக் கொள்வேன். நீ நிறைவானவர். சகல நிறைவுகளை என கொண்டு வந்து இந்த உலகத்துக்கு என்னை சாட்சியாக வைக்கப் போறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு என்ன நடந்தாலும் எக்காலத்திலும் அவரை துதிப்பேன். அவரது துதி என் வாயில் இருக்கும். துதியின் ஆடையை உடுத்திய எனக்கு வறுமை என்ற வாடை கூட கிட்ட வராது, வீசாது. ஆமேன். ஹல்லேலூயா.